உளுந்தூர்பேட்டையில் குரூப் 4 தேர்வு எழுத தாமதமாக வந்த நபரை தேர்வு கூடத்திற்குள் அனுமதிக்க மறுத்ததால் கையில் வைத்திருந்த ஹால் டிக்கெட்டை ஆத்திரமடைந்து கிழித்தெறிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் குரூப் 4 தேர்வு கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், சின்னசேலம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, வானாபுரம் ஆகிய வட்டங்களில் உள்ள 97 தேர்வு கூடங்களில் 28,211 பேர் தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ள நிலையில் உளுந்தூர்பேட்டை வட்டத்திற்குட்பட்ட பல்வேறு தேர்வு மையங்களில் காலை முதலே TNPSC குரூப் 4 தேர்வு எழுதுவதற்காக ஏராளமானோர் தேர்வு கூடத்திற்கு வந்த வண்ணம் இருந்த நிலையில் காலை 9 மணிக்கு மேல் வரும் தேர்வாளர்கள் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் உளுந்தூர்பேட்டையில் உள்ள பல்வேறு தேர்வு கூடங்களில் 9 மணிக்கு மேல் வந்த தேர்வாளர்கள் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படாததால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர். இதிலும் குறிப்பாக உளுந்தூர்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 9 மணிக்கு மேல் வந்த தேர்வாளர் ஒருவரை தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த அந்த நபர் தனது ஹால் டிக்கெட்டை கிழித்து எறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.